ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஆறாம் இடம் அப்படின்னாலே பிரச்சனையான ஸ்தானம், சண்டை சச்சரவு வரும், உடம்பு சரியில்லாமல் போகிறது அப்படிங்கிற பாயிண்டில் இருக்குது. நம்ம அதில் நெகட்டிவ் இல்லாமல் நிறைய பாசிட்டிவ் இருக்குது. அந்த பாசிட்டிவ் நிறைய பேசியிருக்கோம். ஒரு நண்பர் வந்து லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்ற நிலையில் நிற்கிறார். இப்போ அவருடைய கேள்வி என்ன அப்படின்னா, அவர் டவுட்டு தான் கேட்டார், கேட்கலாம் தப்பு இல்லை. அவருடைய கேள்வி என்னென்னா, ஆறாம் பாவத்தில் சுக்கிரன் இருக்கார், அப்போ நீர்த்தாரை பிரச்சனை அல்லது கிட்னி சம்பந்தமான பிரச்சனைகள் வந்துருமா அப்படிங்கிறது அவருடைய கேள்வி. லக்னத்துக்கு ஆறாவது வீட்டில் ஆட்சி பெற்ற நிலையில் சுக்கிரன் நிற்கிறது, இந்த பிரச்சனை வராது. சுக்கிரன் ஜலகிரகம், அவர் வந்து வக்கரமாயிருக்கார் அல்லது நீசமாகியிருக்கிறார் அல்லது ராகு கேதுவோட சேர்ந்து கெட்டு போயிருக்கார் அப்படிங்கிற பட்சத்தில் பிரச்சனைகள் இது மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை விட்டுட்டு சுக்கிரன் ஆறில் இருக்கிறதுனாலேயே பிரச்சனை அப்படின்னா, ஒருத்தருக்கு சுக்கிரன் ஆறில் உச்சமாக இருந்தாலோ அல்லது ஆறாம் இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில் இருந்தாலோ அவங்களுக்கு கிட்னி தொடர்பான பிரச்சனைகளோ அல்லது நீர்த்தாரை சம்பந்தமான பிரச்சனைகளோ வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துரும்னே பயந்துகிட்டே இருக்கிறது, அதில் வரக்கூடிய கேள்விகள் தான் இதெல்லாம்.